நாம் எல்லாவற்றையும் நினைத்து கொண்டிருக்கிறோம். காலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்முடைய எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. சிறிய சிறிய எண்ணங்கள் எல்லாம் ஒரு துன்பக் கடலிலே கொண்டு போய் ஆழ்த்துகின்றன. இதை எப்படி செய்யலாம், அதை எப்படி செய்யலாம், எப்படி நாம் வாழலாம், எப்படி எதிர்காலம் போக போகிறது, உலகம் போகிற போக்கை பார்த்தால் பயமாக இருக்கிறது என்றெல்லாம் நம்முடைய எண்ணங்கள் நம்மை கீழே தள்ளிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவனுடைய திருவடியை சிந்தித்தால், அவனுடைய திருவடியை பற்றினால், அவருடைய அவருடைய திருவடியையே சதாசர்வ காலமும் நினைப்பவர்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. பதினெட்டு அத்தியாயங்களை சொன்ன கிருஷ்ண பரமாத்மா நிறைவிலே சொன்னார், எல்லாவற்றையும் விட்டுவிடு, என்னை முழுமையாக சரணடைவாயாக என்று சொன்னார். அப்படி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு முழுமையாக சரணாகதி அடைய சொன்ன அந்த கிருஷ்ண பரமாத்மா அவருடைய திருப்பாதங்களை நாம் சிந்திப்பது, அவருடைய திருப்பாதங்களிலே நாம் முழுமையாக சரணாகதி அடைவது, அவருடைய திருப்பாதங்களையே நாம் போற்றுவது என்று நாம் சிந்திக்கிற பொழுது எண்ணலாம், அவன் பதம் எண்ணலாம், அதனில் ஒரு இனிமை தோன்றும். ஆகையினாலே நமக்கு என்ன கிடைக்கிறது? இனிமை கிடைக்கிறது.